திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் போகக்கூடிய சாலையில முப்பந்தல் அப்படிங்கிற ஒரு அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அழகான கிராமம் அமைய பெற்றிருக்கும். சாலை ஓரத்திலேயே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் தான் இசக்கி அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்பிகையினுடைய ஆலயம். சேர சோழ பாண்டியர்கள் தங்களுடைய ராஜ்யத்தை பரப்பிக்கொண்டு சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருந்தனர். தமிழ் மூதாட்டி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய தமிழ் பாட்டி, நீங்க மூணு பேரும் எப்போதுமே சண்டை போடக்கூடாது, நீங்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு அவர்களுக்காக ஒரு பந்தல் அமைத்து அந்த மூன்று மூவேந்தர்களையும் அமர வைத்து உணவு கொடுத்து நிழல் தந்து இளைப்பாற செய்த இந்த ஊருக்கு இன்னைக்கு முப்பந்தல் அப்படின்னு பேரு. இந்த அழகான வரலாற்று சிறப்பு படைத்த இந்த ஊர்ல தான் இசக்கி அம்மன் அப்படிங்கின்ற இந்த அம்பிகையினுடைய ரொம்ப அழகான கோவில் அற்புதமாக அமைய பெற்றிருக்கு. முப்பந்தல் இசக்கியம்மன் கோவிலில் ஆடி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை மிகப்பெரிய திருவிழா நடைபெற்று வருகிறது. தை மாதத்தில் அம்மனுக்கு மலர் அபிஷேகமும் நடைபெறும். இந்த அம்பிகையை நம்ம வழிபாடு பண்ணணும்னா சீக்கிரமா குழந்தை பெரு அப்படின்றது கிடைக்கும்.